ஈரானை இந்தியாவோடு மோத வைக்க வேண்டும், அல்லது இந்தியாவை ஈரானோடு வம்புக்கிழுக்க வேண்டும், அல்லது இந்தியாவை தாங்கள் உருவாக்குகிற அந்த ரெட் சீ பாதுகாப்பு பணிக்குழுவில் அவர்களையும் உள்ளே ஈர்த்து கொண்டாதான் இந்த யுத்தத்தை முடிக்க முடியும், ஆரம்பித்து நடத்த முடியும் என்பது அமெரிக்காவுக்கு தெரியும். நேரடியாகவே இஸ்ரேல் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஈரானுடைய முன்னாள் ராணுவ தளபதிக்கு டமாஸ்கஸ்ல வைத்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஏன் ஈரானுக்குள்ள தாக்குதல் நடத்தல, டமாஸ்கஸ்ல வச்சு ஏன் தாக்குதல் நடத்துறாங்கன்னு கேட்டா, டமாஸ்கஸ்ல குறிப்பாக சிரியாவையும் வம்பு கிழக்க வேண்டும். சிரியாவோடையும் ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு வாய்க்கா தகராறு இருக்குது. எனவே சிரியாவையும் வம்பு கிழக்கணும்னா சிரியாவுக்குள்ள இருந்த இராணுவ முன்னாள் தளபதிக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், அவர் மரணித்திருக்கிறார். இப்ப சிரியாவையும் வம்பு கிழத்து ஈரானையும் வம்பு கிழத்து இஸ்ரேலோடு சண்டைக்கு வருகிற நேரத்தில் இஸ்ரேலை காப்பாற்றுறதுக்காக நாங்க வர்றோம் என்று வந்தா மட்டும்தான் தற்போது இஸ்ரேலை காப்பாற்ற முடியும். இல்லாத பட்சத்தில் இஸ்ரேல் தோல்வியை மொத்தமாக ஏற்றுக்கொண்டு வெளியேற வேண்டி வரும். இல்லை, ஏன்னா ஹூதிகளை பொறுத்தவரை நாங்க தான் தாக்கினோம்னா நாங்க தான் தாக்கினோம்ன்றுவாங்க. அதுக்கு எதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, டூஓ டை இருக்கக்கூடிய ஒரு குரூப் அது. அதனால நாங்க தாக்கினோம்னா தாக்கினோம்ன்றுவாங்க, தாக்கவில்லை என்றாலும் நாங்கள் தாக்கவில்லை என்று சொல்லிவிடுவார்கள். அவ்வளவு ஒரு பெரிய தொகை ஹமாஸ் படையினரை நம்முடைய படை கொல்லவே இல்லை என்று சொல்லி இட்சாக் பிரிக்ஸ் என்ன செய்யறாருன்னு கேட்டா அடித்து சொல்லி இருக்கிறார். நம்ம சொல்ல தேவையில்லை, அவங்களே சொல்லிக்கிறாங்க. அவங்களே ஆளுக்கால் செருப்பு கழட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, தும்பு கட்டையால் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வழக்கமாத்தால் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, காரி துப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தாக்குதல்களை எல்லாம் கவனிச்சீங்கன்னு சொன்னா, இந்த தாக்குதல்கள் எல்லாம் ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம்ல, ஒரு 30 செகண்டுக்கு தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க கசாம் பிரிகேட். இப்ப போடுற வீடியோக்கள் எல்லாம் வந்து நிமிட கணக்கில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவும் ஒரு 3 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோவை நம்ம அதாவது மறைக்காமலேயே காட்ட முடியும்னு நான் நினைக்கிறேன். கடைசி கட்டத்தை மட்டும் தான் காட்ட முடியாது. இதுல பாருங்க, ஒரு மெர்காவா இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மத்திய கிழக்கிலே தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைகள் தொடர்பாக பல பேரும் பலவிதமான செய்திகளையும் அறிந்திருப்பீர்கள். மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கு மத்தியிலே ஒரு கொதிப்பு நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. குறிப்பாக ஹவுத்திகள், ஹூதிகள் ஒரு பக்கம் ரெட் சீல இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஹூதிகளுக்கு எதிராக அமெரிக்கா தலைமையில் சில நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறது. ஒருபுறம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியிலே ஒரு முருக நிலை உச்சகட்டத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே காசாவுக்குள்ள இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை ஹமாஸ் உள்ளிட்ட அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் மிடில் ஈஸ்ட் என்பது சர்வதேசத்திலே தற்போது பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் காசா மீதான தாக்குதல்கள் 81வது நாளை தாண்டி கொண்டிருக்கும் போது இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் மிக முக்கியமான சம்பவங்களாக இருக்கிறது. குறிப்பாக இந்தியா இது தொடர்பாக தற்போது நடக்கிற விவகாரங்களில் என்ன முடிவெடுக்க போகிறது என்பதை சர்வதேசமே பார்த்து கொண்டிருக்கும் போது இந்தியா சர்வதேசத்துக்கு குறிப்பாக வெஸ்டுக்கு சார்பான ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்காமல் மிடில் ஈஸ்டையும் பகைத்து கொள்ளாத ஒரு நிலைப்பாட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை புரிய முடிகிறது. ஏன்னு சொன்னா, யாராவது அவர்களை நோக்கி வருகிற, இந்தியாவை நோக்கி வருகிற கப்பல்களை யாராவது தாக்கினால் அதை தடுத்து நிறுத்துவதற்குரிய ஒரு வேலையை இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை செய்திருக்கிறது, இந்தியாவினுடைய நேவி செஞ்சிருக்கிறாங்க. அதை மீறி அவங்க நாங்க வேறு யார் மீதும் தாக்குதல் நடத்துவோம் என்கிற இடத்திற்கு போகவில்லை. அதற்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டா, இந்தியா துல்லியமாக இந்த சம்பவத்திலே மிக தெளிவான சில முடிவுகளை எடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏன்னா இந்தியாவையும் ஈரானையும் இந்தியாவையும் மிடில் ஈஸ்டையும் மோத விடுகிற ஒரு போங்கு அவர்களுக்கு தெளிவாக தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கும். அதனால தான் ஈரானோடு அவர்கள் முட்டி மோதாமல் இருக்கிறார்கள். குறிப்பாக ஈரானோடு அவர்களுக்கு மிக நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. நம்ம பல முறை சொல்லி இருக்கிறோம், ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான போர்ட், முக்கியமான துறைமுகத்தையே அதானி குழுமம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அதானி குழுமத்துக்குரிய ஒரு பிசினஸ் பகுதியாக அந்த பகுதியை இந்தியா ஏற்படுத்தி கொடுக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்தில் தான் நேற்றைய தினம் ஈரானுடைய இராணுவத்தினுடைய முன்னாள் தளபதிகளில் ஒருவர் சிரியா டமாஸ்கஸ்ல அவருடைய வீட்டில் இருக்கும்போது 3 இஸ்ரேலிய மிசைல்ஸ்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். இன்றைக்கு அது முக்கியமான சர்ச்சையாக மாறி இருக்கிறது. ஈரான் இப்பொழுது என்ன செய்யும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. நம்முடைய கணிப்பை பொறுத்தவரையில நாம் புரிந்து கொள்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஈரான் ஒன்றும் செய்யாது. கண்டிக்கிறாங்க, மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள், எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள், இஸ்ரேல் மீது கடும் பாய்ச்சலை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்கிறதெல்லாம் ஒரு புறம் இருக்கிறது. எது எப்படி போனாலும் அவர்கள் இஸ்ரேலோடு நேரடியான யுத்தம் ஒன்றுக்கு தற்போதைய நிலையில் போக மாட்டார்கள். இந்த சர்வதேச ஜியோ பாலிடிக்ஸை பார்க்கும்போது போகாமல் இருப்பதுதான் சிறந்தது, அதுதான் பாலஸ்தீன வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதுதான் உண்மையாகவும் இருக்கும். ஏன்னு கேட்டா, இந்த சர்ச்சைக்குள்ள நடக்க போகிற விஷயம் என்னன்னா நமக்கு தெரியும், ஏற்கனவே ஹவுத்திகள் ரெட் சீல வரக்கூடிய இஸ்ரேல் ஆதரவு கப்பல்களை தாக்கி கொண்டிருக்கிறார்கள் போது இந்தியாவை நோக்கி போய் கொண்டிருந்த, இந்தியாவுக்கு நெருக்கமாக கல்கத்தா பார்டர்களை தாண்டி போய் கொண்டிருந்த ஒரு கப்பல் மீது 2 நாட்களுக்கு முன்பதாக ஈரான் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியது என்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. ஈரான் அதை முழுமையாக மறுத்துவிட்டார்கள். ஈரான் அந்த தாக்குதலை நடத்தவில்லை. அதே நேரம் ஹவுசிகளும் நாங்களும் அந்த தாக்குதலை நடத்தவில்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த ரெண்டு தரப்பும் நடத்தவில்லை. கண்டிப்பாக இதை நடத்தியது அமெரிக்காவினுடைய ஆயுதம் தாங்கி கப்பல் என்பதுதான் உண்மை. ஏன் அமெரிக்காவினுடைய ஆயுத தாங்கி கப்பல் நடத்துறாங்கன்னு சொன்னா, ஈரானை இந்தியாவோடு மோத வைக்க வேண்டும், அல்லது இந்தியாவை ஈரானோடு வம்புக்கிழுக்க வேண்டும், அல்லது இந்தியாவை தாங்கள் உருவாக்குகிற அந்த ரெட் சீ பாதுகாப்பு பணிக்குழுவில் அவர்களையும் உள்ளே ஈர்த்து கொண்டாதான் இந்த யுத்தத்தை முடிக்க முடியும், ஆரம்பித்து நடத்த முடியும் என்பது அமெரிக்காவுக்கு தெரியும். அமெரிக்காவை பொறுத்தவரையில் எக்காரணம் கொண்டும் ஒரு பெரிய யுத்தத்திற்கு தனியாக வரமாட்டார்கள், வந்தது கிடையாது. போன இடமெல்லாம் தோற்று வெளியேறி இருக்கிறார்கள். குறிப்பாக வியட்நாம்ல அடித்து துரத்தப்பட்டார்கள். அதே போன்று ஆப்கானிஸ்தான் மேற்கினுடைய சுரங்கப்பாதையாக மாறியது. ஏற்கனவே ரஷ்யா வெளியேறியது, அதற்கு பிறகு அமெரிக்கா அடி வாங்கி கொண்டு வெளியேறியது. இப்படி அவங்க போன இடமெல்லாம் அடி வாங்கிட்டு தான் போயிருக்கிறாங்க. தனிச்சு நிற்க முடியாது, கூட்டத்தோடு நிற்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது தான் இப்பொழுதும் இந்த கூட்டமாக சேர்த்துக்கிட்டு வந்து யமன் மீதும் அதே நேரத்தில் லெபனான் மீதும் தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு திட்டத்தை போட்டாங்க. இந்த நிமிடம் வரைக்கும் அது சாத்தியப்படவில்லை. ஈரான் தற்போதைய நிலையில் இப்படி ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு முனையாது. ஏன்னு கேட்டால் இந்த கப்பல் மீதான தாக்குதல் ஈரான் செய்யல, மோத விட பார்த்தாங்க. இப்ப நேரடியாகவே இஸ்ரேல் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா ஈரானுடைய முன்னாள் ராணுவ தளபதிக்கு டமாஸ்கஸ்ல வைத்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஏன் ஈரானுக்குள்ள தாக்குதல் நடத்தல, டமாஸ்கஸ்ல வச்சு ஏன் தாக்குதல் நடத்துறாங்கன்னு கேட்டா டமாஸ்கஸ்ல குறிப்பாக சிரியாவையும் வம்பு கிழக்க வேண்டும். சிரியாவோடையும் ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு வாய்க்கா தகராறு இருக்குது. எனவே சிரியாவையும் வம்பு கிழக்கணும்னா சிரியாவுக்குள்ள இருந்த இராணுவ முன்னாள் தளபதிக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள், அவர் மரணித்திருக்கிறார். இப்ப சிரியாவையும் வம்பு கிழத்து ஈரானையும் வம்பு கிழத்து இஸ்ரேலோடு சண்டைக்கு வருகிற நேரத்தில் இஸ்ரேலை காப்பாற்றுறதுக்காக நாங்க வர்றோம் என்று வந்தா மட்டும்தான் தற்போது இஸ்ரேலை காப்பாற்ற முடியும். இல்லாத பட்சத்தில் இஸ்ரேல் தோல்வியை மொத்தமாக ஏற்றுக்கொண்டு வெளியேற வேண்டி வரும். அதனாலதான் இப்ப என்ன கணக்கு பண்றாங்கன்னு சொன்னா, ஹமாஸிடத்தில் இஸ்ரேல் தோற்றுவிட்டது என்கிற கேவலத்தை தடுக்கணுமாக இருந்தால் கண்டிப்பாக இதற்குள்ள ஈரான வம்புக்கு இழுத்து விடணும். இழுத்து விட்டு அமெரிக்காவும் வந்து ஈரானோட சண்டை பிடிக்கணும், மற்ற ஜெர்மன், பிரித்தானியா எல்லாம் வந்து ஈரானோட சண்டை பிடிக்கணும். சண்டை பிடிச்சா என்ன ஆகும்னா, ஒன்றோ ஈரானையும் அவர்கள் அழிக்கக்கூடும், அல்லது ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா போன்ற நாடுகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒரு சண்டை வந்தால் சுதந்திர பாலஸ்தீனம் என்கிற பேச்சு அடிபட்டு போய்விடும். இதுதான் இங்கு நடக்கக்கூடிய ஒரு ஜியோ பாலிடிக்ஸாக இருக்கிறது. எனவேதான் இந்த இடத்துல ஈரான் மிக துல்லியமாக முடிவெடுத்தால் கண்டிப்பாக அவர்கள் தாக்காமல் இருப்பதுதான் சால சிறந்தது என்பதுதான் இந்த இடத்துல நாம் பெறக்கூடிய ஒரு முடிவாக இருக்கிறது. இதுதான் இந்த இடத்துல இதுவரைக்கும் நடந்த சம்பவங்கள். எனவே ஈரான் கண்டிப்பார்கள், கண்டிப்பாக அவர்கள் தாக்குதல் நடத்த மாட்டார்கள். தாக்குதல் நடத்தாம இருப்பதுதான் சிறந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்படியான நேரத்தில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது அடுத்தடுத்த விவகாரங்கள் என்று பார்க்கும்போது, இன்றைக்கும் ஹூதிகள் தரப்பினால் ஒரு கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. யமனுடைய துறைமுகத்தில் இருந்து பாபல் மந்த பகுதிகளில் இருந்து 50 மைல் கடல் மைல் தூரத்தில் ஒரு கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு செய்தியை யூகேயை தளமாக கொண்டிருக்கக்கூடிய கடல்சார் ஆய்வுக்குழு அறிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது என்கிறார்கள். ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் ஹூதிகள் நாங்கள் தான் இதை தாக்கினோம் என்கிற எந்த செய்திகளையும் சொல்லவில்லை. அந்த யூகேயினுடைய கடல்சார் ஆய்வுக்குழுவும் இது எந்த கப்பல், எங்க இருந்து எங்க போறாங்க, யாரு என்கிற தகவல்களையும் அவர்கள் இதுவரைக்கும் வெளிப்படுத்தவில்லை. எனவே ஹூதிகள் இதை ஒப்புக்கொண்டு அறிவிக்காத வரைக்கும் ஹூதிகள் தான் இதை தாக்கினார்கள் என்கிற முடிவுக்கு நாம் வர முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்முடைய இரவு அப்டேட்டுக்குள்ள இது தொடர்பான செய்திகள் வந்தா நம்ம அதை தருவோம். இல்லை ஏன்னா ஹூதிகளை பொறுத்தவரை நாங்கள் தான் தாக்கினோம்னா நாங்கள் தான் தாக்கினோம்ன்றுவாங்க. அதுக்கு எதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, டூஓ டைன்னு இருக்கக்கூடிய ஒரு குரூப் அது. அதனால நாங்கள் தாக்கினோம்னா தாக்கினோம்ன்றுவாங்க, தாக்கவில்லை என்றாலும் நாங்கள் தாக்கவில்லை என்று சொல்லிவிடுவார்கள். இரவு அப்டேட்ல இதனுடைய அடுத்த கட்டம் என்ன என்கிறத நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ தளபதி டான் ஹெலூஸ் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்த பேட்டி அவர்களுடைய ஊடகங்களே இன்றைக்கு ஹெட்லைனாக வெளியிட்டிருக்கிறார்கள், சர்வதேச ஊடகங்களும் வெளியிட்டிருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, we lost war against Hamas அப்படிங்கிறாரு. நாங்கள் ஹமாஸுக்கு எதிரான இந்த வார்ல தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறோம், தோல்வி அடைஞ்சிட்டோம், நாங்க இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ராணுவ தளபதி, முன்னாள் ராணுவ தளபதி அவர்களுடைய அஹ்ரனோத் பத்திரிகைக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேட்டியிலேயே இதை சொல்லி இருக்கிறார். சர்வதேச ஊடகங்களும் இதை இன்றைக்கு தலைப்புச் செய்திகளாக மாற்றி இருக்கிறது. வெளிப்படையாகவே இப்ப பேசுறாங்க, நம்ம தோத்துட்டோம், நம்மளால முடியல என்று பேசுறாங்க. அவர் தொடர்ந்து அவர் கொடுக்கிற பேட்டியில என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த யுத்தம் நேருக்கு நேர் நடத்தப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருக்கிறாரு. நேருக்கு நேர் நடத்தப்படுவதில்லைன்னா நேருக்கு நேர் தான் இதுக்கு முன்னாடி நடந்தது. இப்படி 1 to 1 தான் சண்டை பிடிச்சாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 10 நாளாக யுத்தம் நேருக்கு நேர் நடப்பதில்லை தான். நேருக்கு நேர் நடக்கிறதுனா இப்படி 1 to 1 firing நடக்கல. எப்படி நடத்துக்கிறாங்க? கெரில்லா தாக்குதல் நடத்தப்படுகிறது. எப்படி கெரில்லா தாக்குதல்னா, வெளியால பங்கர் எந்த இடத்தால வெளியே வருவாங்கன்னு தெரியல, புற்றீசல் மாதிரி வெளியே வருவாங்க, வந்ததும் தாக்குதலை நடத்துவாங்க, தாக்குதல் நடத்திட்டு போய் ஒளிச்சுக்கிறாங்க. எனவே அவர்களுக்கு திருப்பி தாக்க முடியல. அதாவது இந்த தாக்குதல் யுக்தி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா வரலாற்று ரீதியாகவே இந்த யுக்திகள் சில சில இடங்கள் தான் மாறும். ஆனா வரலாற்று ரீதியாக இந்த யுக்தி தான் கவனிக்கப்படும். உதாரணமாக உஹது போர்க்களத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, உஹது போர்க்களத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய படையினரில் முக்கியமான ஒரு படைப்பிரிவினரை ஒரு மலை, உஹது மலையினுடைய ஒரு குன்றுக்கு மேலே ஏற்றி வைத்து, மலை குன்றில் ஏற்றி வைத்து, எங்களுக்கு என்ன நடந்தாலும் நீங்கள் கீழே வரக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஏன் அதை சொல்லுவாங்கன்னு கேட்டா, மேலே இருந்து தாக்குறது லேசு, கீழே இருந்து மேலே தாக்குறது கஷ்டம். அந்த காலத்துல அந்த அம்பு தாக்குதல் தானே, அல்லது நேரடியாக வந்து வால்ல சண்டை பிடிக்கணும், வேற எந்த தாக்குதலும் கிடையாது. அப்ப அம்பு மூலமாக எய்கிறதா இருந்தா மேலே இருந்து கீழே அடிக்கிறது லேசு, கீழே இருந்து மேலே அடிக்கிறது கஷ்டம். அதனால நீங்க மேலேயே இருந்துக்கிறீங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. நபிகள் நாயகத்தினுடைய ராணுவ யுக்தியை மீறி அவர்கள் அன்றைக்கு கீழே இறங்கினார்கள். கனிமத்துகள் எடுக்கிறதுக்காக இறங்குவாங்க. இறங்கும் போதுதான் உஹது யுத்தம் திசை மாறியது. பின்னால் அன்றைக்கு எதிரிகள் படையிலே இருந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்திலே சைஃபும் மின் சுயூஃபில்லா, அல்லாஹ்வினுடைய வாள்களில் ஒரு வாள் என்று வர்ணிக்கப்பட்ட ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஒரு படையை அழைத்து வந்து மீண்டும் முஸ்லிம்களுடைய படை மீது Aட்டாக் பண்ணுவாங்க. அந்த யுத்தம் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கிய யுத்தமாக மாறியதற்கான காரணம் நபிகள் நாயகத்துடைய யுத்த தந்திரத்தை சஹாபாக்களில் ஒரு படைப்பிரிவு அந்த நேரத்தில் கடைசி வர மேல நில்லுங்கண்டாங்க, நிக்காம இறங்கினதுனால் ஏற்பட்ட ஒரு விளைவு. இதுல இருந்து ஒரு யுத்த தந்திரத்தை புரிஞ்சுக்கிறணும். நபிகள் நாயகத்துடைய யுத்த தந்திரம் என்பது தனியானது, அதை பற்றி நாம் தனியாக பேச முடியும். ரசூலுல்லாஹ் உலகத்திலேயே தோன்றிய இராணுவ தளபதிகளில் நபிகள் நாயகத்தை மிஞ்சுவதற்கு ஒரு இராணுவ தளபதியை நாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இராணுவ யுக்திகளை கற்றுக் கொடுத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்ல பயன்படுத்தி அந்த யுக்தியை பல நாடுகளும் பல ஓர்களையும் பலவிதமாக பயன்படுத்துவார்கள். மேலே இருந்து கீழே, பங்கர்ல இருந்து வெளியே, இந்த கெரில்லா மெத்தேடே வந்து இங்கிருந்து தான் உருப்பெறுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை நாம் தாக்கும் போது அவரால் மீண்டும் நம்மை தாக்க முடியாமல் இருக்கிற இந்த கெரில்லா தாக்குதல் மெத்தேட் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கும். அதிலும் குறிப்பாக பங்கருக்குள்ள ஹமாஸ் படை இருந்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னா, திடீர்னு வருவாங்க, Aட்டாக் பண்றாங்க, திடீர்னு போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. எனவே எங்க மக்கள் செத்து போறாங்க, எங்களுடைய ராணுவம் செத்து போயிருது, அவங்களுக்கு நாங்க திருப்பி Aட்டாக் பண்றதுக்கு அவங்க அங்க இருப்பதில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறார் இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ தளபதி அஹ்ரனோத் பத்திரிகையில இந்த செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஹமாஸ் படையினரை 8000 பேரை கொன்றுவிட்டதாக இஸ்ரேல் படை சொல்லி இருக்கிறது, இது உண்மையா என்று அவரிடத்தில் கேட்கும் போது இட்சாக் பிரிக்ஸ் என்கிற இஸ்ரேலிய படையினுடைய முக்கிய தளபதியில் ஒருவர் சொல்லுகிறார், இல்லை, 8000 பேர் என்கிற ஹமாஸை கொன்றதாக சொல்லப்படக்கூடிய எண்ணிக்கை மிக மிக பிரம்மாண்டமானது, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை, பொய்யை கட்டமைத்து மக்களை நம்ப வைக்க பார்க்கிறார்கள், அவ்வளவு ஒரு பெரிய தொகை ஹமாஸ் படையினரை நம்முடைய படை கொல்லவே இல்லை என்று சொல்லி இட்சாக் பிரிக்ஸ் என்ன செய்யறாருன்னு கேட்டா அடித்து சொல்லி இருக்கிறார். நம்ம சொல்ல தேவையில்லை, அவங்களே சொல்லிக்கிறாங்க, அவங்களே ஆளுக்கால் செருப்பு கழட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, தும்பு கட்டையால் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வழக்கமாத்தால் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, காரி துப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவர்களுக்கு பழக்கப்பட்ட ஒன்று, துப்பினா தொடச்சிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன். அப்படி ஒரு கூட்டம் அவ்வளவு கேவலப்பட்டு கொண்டிருக்கிறது. இட்சாக் பிரிக்ஸ் என்கிற அவர்களுடைய ராணுவ தளபதிகளில் முக்கியமான ஒருவர் சொல்லுகிறார், நாங்கள் இந்த யுத்தத்தில் ஹமாஸை கொன்றதாக பெரும் ஒரு எண்ணிக்கையை சொல்வது மிகைப்படுத்தப்பட்டது, ஒரு சிறு குழுவை தான் அழிக்க முடிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. ஒரு வாதத்துக்கு ஏற்கனவே அவங்க சொன்ன மாதிரி 8000 பேரை கொண்டிருந்தா கூட ஹமாஸ்ல இன்னும் 32,000 பேர் அப்படியே இருக்கிறார்கள். 80 நாளுக்கு தான் 8000 பேர் ஒரு கணக்கை அவங்க சேர்த்துக் கொள்ள முடியும். அதே இட்சாக் பிரிக்ஸ் என்ன செய்யறாருன்னு கேட்டா இன்னொரு செய்தி என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த யுத்தத்துல இஸ்ரேலிய ராணுவமும் இஸ்ரேலிய ஆய்வாளர்களும் சொல்லுகிற ஹமாஸினுடைய சுரங்கப்பாதை தொடர்பான செய்திகளை நீங்கள் நம்பாதீர்கள். ஹமாஸினுடைய சுரங்கப்பாதைகளை அழிக்கிற விவகாரத்தில் இஸ்ரேலிடத்தில் எந்த விதமான ஒரு ஐடியாவும் அவங்கள்ட்ட இல்லை, எந்த ஒரு திட்டமும் இல்லை, அதை அழிப்பதற்கு முழுமையான ஆய்வுகள் அவர்களிடத்தில் இல்லை. இந்த இடத்துல ஒன்று கவனிச்சுக்கோங்க, நிறைய சகோதரர்கள் நமக்கு அந்த மெசேஜ் அனுப்புறாங்க. இந்த ஒரு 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 யூடியூப் சேனல் இருக்குது, இலங்கையை சேர்ந்த சகோதரர்கள் வெளிநாட்டில் இருந்து நடத்தக்கூடிய ஒரு பரபரப்புன்னு சொல்லி நடத்துக்க பேரே அப்படிதான் வச்சிருக்கிறாங்க இவங்க. இவங்களை பொறுத்தவரையில் என்னன்னு கேட்டா, அந்த பெரிய ராணுவ ஜெனரல் மாதிரி உட்கார்ந்துகிட்டு என்ன செய்வான்னு கேட்டா கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் அந்த தம்பி பொக்கிஷம் மாதிரி ஒரு குரூப் தான். எதை சொல்றோம்ன்றே தெரியாம அப்படி நடந்து விட்டது, இப்படி நடந்து விட்டது, அத்தனை ஆயிரம் பேர் அவன் சொல்றதை அப்படியே வாந்தி எடுப்பாங்க. அதாவது இஸ்ரேல்காரன் எதை சொல்றானோ இஸ்ரேலுடைய இஸ்ரேலி டைம்ஸை பார்க்கிறது, மற்ற மற்றதை பார்க்கிறது, அப்படியே வாந்தி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய இனவாதத்தை பரப்புகிற விதமாக முழுவதுமாக பச்சை பொய்களை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி நீங்கள் தம்பியை புறக்கணிச்சோமோ அதே மாதிரி இது மாதிரி ஆட்களையும் மொத்தமாக நம்ம புறக்கணிக்க வேண்டியிருக்கிறது. அப்படி புறக்கணிக்கும் போது அவர்களுக்கு பாடம் படிப்பார்கள். அதையும் புரிஞ்சுக்கிறீங்க. இன்னைக்கு தமிழ் பிபிசி பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறானா இல்லையா? கடந்த காலத்தில் அவங்களுக்கு கிடைச்ச ஹைப் வந்து இப்ப கிடைக்காம இருக்குது. ஏன்னா மொத்தமா தெரியுது, உண்மை என்று நம்பிக்கொண்டு நம்முடைய சகோதரர்கள் முஸ்லீம்களும் தமிழ் சகோதரர்களும் தமிழ் பேசுகிற மக்களும் அவங்க போடுறத உண்மைன்னு நம்பிக்கிட்டு பார்க்க போறோம். அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா பொய்யை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படியானவர்களை நாம் புறக்கணித்து விடுவதுதான் சால சிறந்தது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் பேரை என்னென்ன பரபரப்புக்காக செய்தி போடுறது, பரபரப்புக்காக செய்தியை வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறது. இப்படியானவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இது போன்ற செய்திகளை கொண்டு வந்து வச்சு அப்படி நடந்து விட்டது, இப்படி நடந்து விட்டது என்கிறாங்க. இது வந்து ஒரு சமூகத்தையே கீழ்த்தரமாக வழிநடத்துவதற்கான ஒரு முயற்சி என்கிறதையும் நாம் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இஸ்ரேலிய படை என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இஸ்ரேலிய படையினுடைய இஸ்ஸாக் பிரிக்ஸ்ங்கிறவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேலிய படையிடத்துல எந்த ஒரு இந்த அதாவது சுரங்கங்களை அழிப்பதற்கான திட்டமும் இல்லை என்கிறார். ஏன் இந்த இடத்துல அந்த சேனலை நான் சொல்லி காட்டுறேன்னு கேட்டா, இவங்க அந்த டைம்ல போட்ட அந்த நியூஸ் எல்லாம் நீங்க பார்க்கணுமே. என்னன்னா தண்ணீர் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், தண்ணீர் உள்ளே வந்து விட்டது, ஹமாஸ் சுரங்கம் காலின்றாங்க. எங்கடா தண்ணி அடிச்சாங்க? அடிச்ச தண்ணி எல்லாம் எங்க போச்சு? தண்ணி அடிக்க போறோம் அடிக்க போறோம்னாங்களே, தண்ணி அவங்க காசாவுக்குள்ள உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு வேணும்டா இருக்கலாம். சுரங்கத்துக்குள்ள தண்ணி அடிச்சாங்களா? அதை நீங்க பார்க்கணும். வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு தண்ணி அடிச்ச மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மை. என்னன்னா அவன் சொல்லி முடிய அதுக்கு மெருகூட்டி பில்டப் கொடுக்கிறது. இருக்கிறத சொன்னா போதும் என்று இருந்தாலே அது ஊடகத்தினுடைய ஒரு பணியாக ஆகிரும். சில நேரங்களில் எல்லோருக்கும் தவறு வரும். உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு தவறுதான ஒரு செய்தியை யாரும் சொல்லக்கூடும். அப்படி ஒரு சில நேரங்களில் நடக்கிறதுங்கிறது வேறு. மொத்தமாகவே நடக்குதுன்னா இவர்கள் திட்டமிட்டு செய்கிறார்கள் என்பதைத்தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இட்சாக் பிரிக்ஸினுடைய தகவல் படி ஹமாஸினுடைய சுரங்கங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் அப்பாச் ஹெலிகாப்டர்ஸ் எங்களுக்கு வேணும் என்று சொல்லி, அதாவது இஸ்ரேல் சார்பாக யுஎஸ் இடத்துல கோரிக்கை விடுத்திருந்தாங்க. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அப்பாச் ஹெலிகாப்டர்களை நாங்கள் தர முடியாது என்று சொல்லி மறுத்திருப்பதான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே போன்று அமெரிக்கா என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இன்றைக்கு ஈராக்கில் இருக்கக்கூடிய மூன்று தளங்களை நோக்கி, மூன்று பகுதிகளை நோக்கி ட்ரோன் Aட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. காரணம் என்ன, ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு குழு என்ன செய்யறாங்கன்னா தற்போது இஸ்ரேலையும் தாக்குகிறார்கள், அமெரிக்க படைகளையும் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ட்ரோன் Aட்டாக் தான் பண்றாங்க. எல்லாரும் வளர்ந்து தானே இருக்கிறாங்க, ஆரம்பத்தில் மாதிரி கிடையாது. இப்போ அவங்களுடைய ஆயுதத்தை எடுத்து அவங்களுக்கு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால ட்ரோன் Aட்டாக் பண்றாங்க. இந்த ட்ரோன் அட்டாக்ல அந்த ஈராக்ல இருக்கக்கூடிய அந்த மூவ்மெண்ட் தரப்புல எத்தனை பேர் மௌத்தா போயிருக்கிறாங்கிற செய்திகள் இன்னும் வெளிவந்தில்லை. ஆனா அமெரிக்க ராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய தரப்புல 3 பேர் காயப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, 25, 26 வயதுடைய 2 பேர் எங்களுடைய படையில் நாங்கள் இழந்திருக்கிறோம். 82வது படையணியின் வீரர் ஒருவரை நாங்கள் இழந்திருக்கிறோம். 75வது படை பட்டாலியனுடைய தளபதியை நாங்கள் இழந்திருக்கிறோம். 107வது தளபதியை இன்றைக்கு அவர்கள் இழந்திருக்கிறார்கள் என்பதும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அஸ்ஸாம் படையணி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால், அந்த அதாவது ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய தாக்குதலும் கஸ்ஸாம் நடத்திய தாக்குதலுடைய வீடியோக்களும் இருக்கு. அது தனியாக நம்ம இப்ப காட்டுவோம். அதுக்கு முன்னாடி கஸ்ஸாம் நடத்திய தாக்குதல்களை அல் புரூஜி என்கிற அகதி முகாமுக்கு அருகாமையில மெர்காவா டேங்குகளை அழிச்சிருக்கிறோம் சொல்லிருக்கிறாங்க. சில ஜீப்புகளை அழிச்சிருக்கிறோம்ங்கிறாங்க. அதுல பல பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ராணுவத்தின் பல பேரை அழித்திருக்கிறோம்ங்கிறாங்க. ஷேக் ரத்வான் பகுதிகளில் ஜீப் மீது நடத்தப்பட்ட RPG தாக்குதல்ல பல பேரை இஸ்ரேலிய ராணுவம் இழந்திருக்கு அல் குதுஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி அறிவிச்சிருக்கிற நேரத்தில் இன்றைக்கு நடந்த தாக்குதல்கள்ல மிக முக்கியமான தாக்குதல்கள் சிலவற்றை பாருங்க. இந்த தாக்குதல்களை எல்லாம் கவனிச்சீங்கன்னு சொன்னா, இந்த தாக்குதல்கள் எல்லாம் ஆரம்பத்தில் நம்ம சொன்னோம்ல, ஒரு 30 செகண்டுக்கு தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க கஸ்ஸாம் பிரிகேட். இப்ப போடுற வீடியோக்கள் எல்லாம் வந்து நிமிட கணக்கில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு 3 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோவை நம்ம அதாவது மறைக்காமலேயே காட்ட முடியும்னு நான் நினைக்கிறேன். கடைசி கட்டத்தை மட்டும் தான் காட்ட முடியாது. இதுல பாருங்க, ஒரு மெர்காவா இருக்குது. வெப்பனை எடுத்துக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, இது யாசின் மாதிரி தெரியல, வேற ஒன்னை எடுத்துக்கிட்டு தான் அவர் ஓடுறாரு. பாருங்க, அவர் போறாரு, எடுத்துக்கிட்டு போறாரு. இங்க மெர்காவா இருக்குது. எவ்வளவு துல்லியமா போறாங்கிற பாருங்க. போறாரு. இந்த பின்பகுதிகளில் தான் போய் அதை தாக்குவாங்க. இந்த இடத்துல தான் அவங்களோட ஆயுத கிடங்கு இருக்கிறதா சொல்லப்படுகிறது. அந்த அதுக்காக கூட தாக்கலாம். இந்த போயிட்டாங்க. போய் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அதுக்கு Aட்டாக் பண்ணிட்டு ஓடி வருவார். வரும்போது அது வெடிச்சு செதறும். இந்த காட்சி இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இது ஒரு இடத்தை காட்டுறாங்க, நீங்க பாருங்க. இது அவங்க இலக்கு வைக்கக்கூடிய காட்சி. இந்த இடத்துல இஸ்ரேலிய ராணுவம் இருக்கிறது. இந்த இருக்குது அந்த இடம். அதை இலக்கு வச்சு அது மேல Aட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கிருந்து தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளுக்கு இந்த பகுதிகள் பிளேர் பண்ணப்பட்டாலும் இந்த வீடியோ நமக்கு நீங்க டெலிகிராம் பேஜில் உங்களுக்கு தனியாக ரம்பிள் லிங்க்ல ஏற்றப்படும், அதில் நீங்க பார்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாசீனை வச்சு இந்த மெர்காவா மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது.
எல்லாமே இன்னைக்கு வந்து பொரியல் தான். ஏற்கனவே சொன்னாங்களே, முட்டையை பொறிக்க முடியாத நான் உங்களை பொறிக்க முடியும்னு. அதை பொறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத நீங்க புரியலாம். இந்த பாருங்க, இதெல்லாம் அவங்க இருக்கக்கூடிய பகுதிகள். இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த எந்த பகுதின்னு சொல்லி வட்டம் போட்டு காட்டுறாங்க பாருங்க. இந்த இடத்துல 2 பேர் இருக்கிறாங்கிறத காட்டுறாங்க. யாசின் மூலமாகத்தான் தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதுக்குரிய காட்சிகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், ஒரு பில்டிங்கையே அவங்க அடிக்கிறாங்க. அதை ரிப்பீட்டும் காட்டுவாங்க, அது எப்படி நடக்குதுன்னு சொல்லி. இந்த காட்சியில் வந்து அந்த இராணுவத்தில் இருக்கிறவன் தெரிச்சு போகிற காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. இது என்னன்னா இன்னைக்கு அவங்க கைப்பற்றி இருக்கக்கூடிய ஆயுதங்கள், இது இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஆயுதங்கள், அதை கைப்பற்றி இருக்கிறாங்க ஹமாஸ். அந்த காட்சிகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க, அதை நீங்க பார்க்கலாம். இந்த இருக்கிற அவங்க காட்டுறாங்க எத்தனை ஆயுதங்கள், இவ்வளவு ஆயுதங்கள் அவங்க எப்படியான ஒரு ஆயுதத்தை கைப்பற்றிருக்காங்க. இது பிளேர் பண்ணப்பட்டிருக்கும், உங்களுக்கு அதில் தனியாக பார்க்கலாம். இதை நீங்க பார்த்தீங்கன்னா அஸ்கலான் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள் இங்க இருந்து, அதாவது காசாவுல இருந்து, காசா நார்த்து காசா நாங்க பிடிச்சிட்டோம்ங்கிறாங்க. அந்த நார்த்து காசா இதுதான். நார்த்து காசாவுல இருந்து அஸ்கலான் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள்ல வீடியோக்கள் தான் வெளியாகி இருக்கிறது. அந்த வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். இது இந்த பகுதி அஸ்கலான், இது அந்த அவங்க கட்டியிருக்கக்கூடிய சிவர். அடுத்த பகுதி காசா, இந்த பகுதி வந்து இஸ்ரேல் என்று வச்சிருக்கிறாங்க, ஆக்கிரமிப்பு இஸ்ரேல். அதுல நார்த்து காசாவுல இருந்து ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்படுகிற காட்சி அது. இதுலையும் அந்த காட்சிகள் பதிவாகி இருக்கிறது, நீங்க பார்க்கலாம். நார்த் காசாவுல இருந்து இந்த தாக்குதல் நடத்தப்படுகிறது. அஸ்கலான் நோக்கி நடத்தப்படக்கூடிய தாக்குதலுடைய காட்சிகள் தான் இங்கே வெளியாகி இருக்கிறது. இது ஒரு மொபைல் ஷாட் ஒன்று வெளியாகி இருக்கிறாங்க. இது இன்றைக்கு அல் குதுஸ் படையணி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ. இது அந்த அவங்க வளமையாக நடத்தக்கூடிய தாக்குதல், ஒரு நீண்ட ஒரு 2.5 நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு வீடியோ, 3 நிமிடங்கள் ஓடக்கூடிய ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் அவங்க நடத்தக்கூடிய தாக்குதலுடைய காட்சிகள் தான் முழுமையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. பலவிதமான தாக்குதல்களை மிக தத்ரூபமாக அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அந்த காட்சிகள் தான் இது. இதுல நம்ம அந்த பகுதிகள் மறைக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு என்ன செய்யலாம் என்று கேட்டா நம்முடைய டெலிகிராம் சேனலை தனியாக பார்க்கலாம். அதே நேரம் நியூயார்க்ல என்ன நடந்திருக்குது என்று சொல்லி பார்த்தோம்னா, நியூயார்க்ல நேற்றைய தினம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதை நிறுத்திவிட்டு பாலஸ்தீன மக்களுக்காக பொதுமக்கள் ரோட்டிலே இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிறிஸ்துமஸினுடைய நிகழ்வுகளை ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் பிரதிபலித்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், பெத்தலஹேம் கிறிஸ்தவர்களால் மிக முக்கியமாக பண்பாட்டு ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் மத ரீதியாகவும் மதிக்கப்படக்கூடிய ஒரு பகுதி. இந்த வீடியோவை இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் நீங்க பார்க்கலாம். அதாவது குழந்தை ஒன்று ஒரு பெண்மணி வச்சிருக்கிற மாதிரி, அதாவது ஒரு சிலை மாதிரி ஒன்றை செஞ்சு ஆர்ப்பாட்டத்தில் அவங்க அதை எடுத்துக்கிட்டு வந்திருக்கக்கூடிய காட்சிகள் தான் இதில் பதிவாகி இருக்கிறது.
அவர்களுடைய நம்பிக்கை பிரகாரம் அவர்கள் அதை நம்புகிறார்கள். அந்த அடிப்படையிலேயே இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் வந்திருக்கிறார்கள். ஃப்ரீ பாலஸ்தீன் கோரிக்கையை விடுக்கிறார்கள். பாலஸ்தீன கொடிகளை ஏந்திருக்கிறார்கள். ஒரு பெண் குழந்தையை வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு காட்சி அதிலே உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பெத்தலகேம்லேயே என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, குழந்தைங்கிற மாதிரியான ஒரு உருவத்தை செய்து ஒரு இன்குபேட்டர் ஒன்றில் குழந்தைகளை வைக்கக்கூடிய, சுவாசத்திற்காக வைக்கக்கூடிய அந்த மெஷினுக்குள்ள ஒரு குழந்தையை வச்சு இப்படியான ஒரு நிலைதான் தற்போது இருக்கிறது என்று சொல்லி இந்த கிறிஸ்தவ மக்களுக்கும் அங்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு அநியாயங்கள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சகோதரர்கள் புரிந்து கொள்ளுங்கள், பாலஸ்தீனத்தில் முஸ்லிம்கள் மாத்திரம் கொல்லப்படவில்லை, முஸ்லிம்களுக்காக மாத்திரம் இந்த வார் நடத்தப்படவும் இல்லை. அங்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களும் அவர்களுடைய ஆலயங்களும் பல நூறு ஆலயங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. பல நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே மரணித்திருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களை கொலை செய்வதற்கு கிறிஸ்தவர்களை பெரும்பான்மையாக கொண்ட அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளே அங்கிருக்கக்கூடிய யூத ஜியோனிஸ்டுகளுக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. இன்றைய தினம் இஸ்ரேலுக்குள்ளேயும் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இஸ்ரேல் எங்களை பாதுகாக்க தவறிவிட்டது என்று சொல்லி அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் தினம்தோறும் ஒவ்வொரு விதமான ஆர்ப்பாட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். சுதந்திர பாலஸ்தீனத்திற்கான விடிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது தெரிகிறது. அல்லாஹ் அந்த மக்களுக்கு விடிவை கொடுக்க வேண்டும், சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும். அதற்காக நாம் பிரார்த்திப்போம். அதற்காக சுதந்திரத்தை பெறுகிற வழியில் ஜனநாயக ரீதியாக நம்மால் முடிந்த போராட்டங்களை அந்த மக்களுக்காக நாம் செய்வோம். அந்த மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதத்தை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. எனவே அந்த மக்களுக்கான நம்முடைய சேவைகளை முடிந்த வரைக்கும் தொடருவோம் என்று கோரிக்கை விடுத்தவனாக அல்லாஹ்விடத்திலே அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்முடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க விரும்புகிற சகோதரர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. ரஸ்மின் MISC என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்போ உங்களுக்கு அந்த செய்திகள் உடனுக்குடனே யூடியூப்லேயே உங்களுக்கு கிடைச்சிரும். நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் இணையாதவங்க இணைஞ்சுக்கிறங்க. அதே நேரத்தில் டெலிகிராம் சேனலில் இணையாதவங்க இணைஞ்சுக்கிறங்க. அது மூலமாகவும் உங்களுக்கு இந்த செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் கூறிக்கொள்கிறோம்.